என் அன்புக்கினிய மக்களே, என்னால் பேச இயலவில்லை. அறிவித்து விட்டார்கள். அதனால் பேச முயல்கிறேன். பேச முடியாத நிலையிலிருந்தும் என்னை நீங்கள் தரும் உற்சாகம் பேச வைக்கிறது. நான் மீட்கப்பட முடியாத இடத்திற்கு போய்க் கொண்டிருக்கிறேன். நான் வாழ்நாள் முழுவதும் நேசித்த என் தேசத்து மக்களே, நான் என் உயிரினும் மேலாக நேசித்த மக்களே, உங்களிடம் ஒரு பெரும் பொறுப்பை விட்டுச் செல்லுகிறேன். நீங்கள் அனைவரும் பரிபூரணமாக கிளந்தெழ வேண்டும். இங்கே ஒரு மாபெரும் மக்கள் புரட்சி வெடிக்கட்டும். மறை மேலே இருந்து மலரும் தமிழீழத்தை மகிழ்வோடு பார்ப்பேன். போராடத் தயாராகுங்கள். எனக்கு விடை.